உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
வணக்கம்மா. உங்க பேருமா?
என் பேர் கண்ணகிங்க மேடம்.
சூப்பர் பேரு. எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து கீழ்பா கார்டன் டெம்பிள் ஸ்ட்ரீட்லேருந்து வரேங்க மேடம்.
சரி.
வேலை வந்து டி நகரில் சின்னதாக ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்கேன் போஸ்ட் ஆஃபீஸில். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது, ஒரு பையன் இருக்கான், படிக்கிறான்.
என்னாச்சுமா வீட்டுக்காரருக்கு?
இல்லை, அவர் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டார். ரெண்டரை மூன்றரை வருஷம் தான் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை ரெண்டரை வயசுலேயே இறந்துட்டார்.
எத்தனை வருஷம் ஆச்சு? அப்படியா? யாராவது சப்போர்ட்டிவாக இருக்காங்களா?
யாரும் இல்லைங்க மேடம். எனக்கு அம்மாவும் கிடையாது. அம்மா தொண்ணூறுலேயே இறந்துட்டாங்க. அப்பா இறந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. நான் நான் தனி தான். அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க காண்டாக்டே இல்லை. ஒரு த ரெண்டு தம்பி இருந்தான். ஒரு தம்பி அவன் இறந்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு.
அது எப்படிம்மா?
அவன் கொஞ்சம் மது போதையெல்லாம் ரொம்ப.
அப்படியா?
அவன் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இறந்துட்டான்.
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் உங்க அப்பா அம்மா தானா?
அப் அதாவது அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ம்.
பணம்லாம் என்னது நான் சம்பாரித்து சேர்த்து வச்சு.
அப்போவே நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க?
ஆமாங்க மேடம். நான் வந்து நைன்த்து எக்ஸாம் எழுதி பதிமூணாந்தேதி எக்ஸாம் முடிஞ்சுது. பதினாலாந்தேதி வருஷப்பிறப்பு, பதினஞ்சாந்தேதி வேலைக்கு போயிட்டேங்க மேடம். பதினாலு வயசு தான் அப்போ எனக்கு.
என்ன வேலைக்கு போனீங்க?
க்ரீட்டிங்ஸ் வரும் பார்த்தீங்களா, லேமினேஷன் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துல எங்கள் அப்பா என் பொண்ணு படிக்கணுங்க, இந்த லீவுக்கு வேலைக்கு போனால் அது ஸ்கூல் சேர்க்கறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு உதவும்.
ம். ம். ம்.
அவர் வந்து பலாப்பழம் வியாபாரம் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
நான் கூட இருப்பேன்.
ம்.
அப்போ சொன்னேன், அந்த பொண்ணுக்கு வேலை கொடுங்க அப்படின்னாரு. நான் ரொம்ப குட்டியாக இருப்பேன், அதனால சின்ன குழந்தையா இருக்குது, வேலையெல்லாம் தர முடியாது.
ம்.
இல்லைங்க படிப்புக்கு ஆகணும்னு. சரி படிப்பு தானேன்னு சொல்லிட்டு இந்த டீ வாங்கிட்டு போகிறதுக்கு, அதுமாதிரி கடைக்கெல்லாம் போகிறதுக்கு, அப்புறம் ரெண்டாவது மாடி அந்த லேமினேஷன் பண்ணுற இடம், ஏ ஃபோர் பேப்பர் பண்டில் இருக்கும் பாருங்களா, அது எல்லாம் இந்த கீழே இருந்து மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு, அந்த மாதிரிலாம் ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
சம்பளம் வந்து மாதம் அறுபது ரூபா.
நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் போகலையா?
கவர்மெண்ட் ஸ்கூல் தான்,
அப்புறம் அங்கே ஃபீஸ் இருக்கா என்ன?
அதாவது கிறிஸ்டின் ஸ்கூலுங்க மேடம்.
Missionary school.
சும்மா ரொம்பலாம் இல்லை, ஒரு இந்த புக்ஸ் வாங்குறதுக்கு முப்பது ரூபா அவ்வளோதாங்க மேடம். நிறைய இல்லை.
அதுக்கே வந்து கஷ்டம்.
ஆமாங்க மேடம், முப்பது ரூபா கூட ரொம்ப கஷ்டங்க மேடம்.
ம்.
இது வரைக்கும் நான் காலையில் சாப்பிட மாட்டேன் அவ்வளோலாம்.
ம்.
இந்த மாதிரி எங்கன்னா வெளியே வந்தால் ஏதோ சாப்பிட்றேன்னா சாப்பிடுவேன். காலையில் சாப்பாடு கிடையாது.
ம்.
எங்கள் அம்மா அடுப்பில் சமைப்பாங்க.
ம்.
எங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு டீ கடையில் ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
சாப்பாடு செஞ்சு மதியத்துக்கு மேலே தான் வந்து சாப்பிடுவோம்.
ம். ம். அது வரை பட்னியாக இருப்பீங்க?
ஆமாம், சாப்பிட மாட்டோம்.
பசி தெரியாதாம்மா?
பசி தெரியாதுங்க மேடம். ஆனால் நான் ரொம்ப குட்டியாக தான் இருப்பேன். இப்போனா கலைஞர் இதில் சாப்பாடெலாம் போடுறாங்க, அப்போல்லாம் போட்டிருந்தா படிப்பாச்சும் வந்திருக்கும் எங்களுக்கு.
ம்.
படிப்பு கூட இல்லை. அப்பயே நான் எயித்து படிக்கிறப்பவே எங்கள் அப்பா ஸ்கூல் பக்கத்தில் தான் வியாபாரம் பண்ணியிருப்பார்.
வண்டி வச்சுருந்தாரா?
ஆ, கை வண்டி வச்சுட்டு அந்த பலாப்பழம்லாம் உரிச்சி போடுவேன் நான்.
ம்.
உரிச்சி போட்டு எனக்கு ஆசை எங்கள் அப்பா கூட இருக்கணுன்ட்டு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு என்னை பிடிக்காது.
ம்.
நான் கருப்பாக இருக்கிறேன்னு என்னை பிடிக்காது.
ம்.
எங்கள் அம்மா நல்லா கலராக இருப்பாங்க.